ஓகே, இது பகுதி 2, பார்ட் 2, நம்ம கிளாஸோடைய பார்ட் 2 இது. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், லெசன் புக்கு எடுத்துக்கிறோம். American Tamil Academy ATA book, நம்ம Lesson 9. அதில் பாடம் 9, வரி குதிரை. வரி குதிரைன்னா என்னது? வரினா லைன்ஸ், குதிரைனா ஹார்ஸ். ஸோ லைன்ஸ் இருக்கிற குதிரை என்னது? வரி குதிரை, ஜீப்ரா. ஸோ ஜீப்ராவை பற்றி ஒரு கதை. இந்த கதையை ஆக்சுவலாக அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தமிழ்நாடு பப்ளிகேஷன்லேருந்து எடுத்திருக்காங்க இந்த கதை. இந்த கதை நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கதை. விக்கல்னு என்னது? ஹிக்கப்ஸ். ஹிக்கப்ஸ் பொதுவாக நமக்கு சாப்பிடும்போது ஹிக்கப்ஸ் வரும், இல்லை தண்ணி குடிக்கும்போது, இந்த மாதிரி சில சமயங்களில் மட்டும்தான் நிறைய விக்கல்ஸ் வரும். விக்கல் வரும்போது நம்ம என்ன சொல்லுவோம், நம்மளை யாரும் நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நீ சாப்பிடும்போது விக்கல் வந்தாலோ இல்லை நீ தண்ணி குடிக்கும்போது விக்கல் வந்தாலோ உன்னை பற்றி வேற யாரோ எங்கேயோ நினைக்கிறாங்க, அதனால உனக்கு விக்கல் வரும் அப்படின்னு நம்ம வீட்டில எல்லாம் சொல்லுவாங்க. உன்னை யாரோ நினைக்கிறாங்கப்பா, உங்கள் அம்மா, உங்கள் தாத்தா, உங்கள் பாட்டி எல்லாம் உன்னை பற்றி நினைக்கிறாங்க, அதனால தான் உனக்கு விக்கல் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆனால் என்ன ஆகுது, விக்கல் வந்தால் நம்ம என்ன சொல்லுவோம், இமீடியட்டாக தலையில் தட்டுவாங்களா? தலையில் தட்டுறது இல்லாமல் தண்ணி குடிக்க சொல்லுவாங்க. ஆனால் விக்கல் நிற்குமா? நிற்காது. விக்கலுக்கு சயின்டிஃபிக் ரீசன்ஸ் நிறைய இருந்தால் கூட விக்கல் நிற்கிறதுக்கு ஒரே ஒரு மருந்து அதிர்ச்சி. அதிர்ச்சின்னா என்னது? இப்போ சடனாக வந்து யாராவது பயமுறுத்துனா விக்கல் நின்றுன்னு சொல்லுவாங்க. அதை பற்றியான ஒரு கதை தான் இது. இந்த வரி குதிரைக்கு ஒரு விக்கல் வந்து போச்சு. அந்த வரி குதிரை விக்கல் வந்ததுனால எத்தனை தடவை ட்ரை பண்ணாலும் முடியல. அதனால் ஸோ அது வந்து ஒவ்வொருத்தரையாக சந்திக்குது. கரடியை சந்திக்குது. சந்திக்குதுன்னா என்ன, அதை மீட் பண்ண கரடியை பார்க்குது. கரடி ஒரு ஐடியா கொடுக்குது. என்ன கொடுக்குது? 3 தடவை குட்டிக்கரணம் அடிக்கணும். என்னது குட்டிக்கரணம்? என்னது? சம்மர் சால்ட், இல்லைன்னா வந்து காட்டன் வீல் சொல்லுவாங்க, அது மாதிரி. ஸோ 3 தடவை குட்டிக்கரணம் அடித்த பிறகு உனக்கு விக்கல் நின்றுடும் அப்படின்னு சும்மா சொல்லுது. ஆனால் நிற்கலை. அதுக்கு அடுத்தது குரங்கு. குரங்கு வந்து என்ன சொல்லுது, 100லேருந்து 1 வரைக்கும் தலைகீழாக சொன்னீன்னா நின்றுடும் அப்படின்னு. அதுவும் முயற்சி பண்ணுது, ஆனால் என்னால் முடியல. முள்ளம்பன்றி. முள்ளம்பன்றின்னு என்னது? முள்ளம்பன்றின்னா எனக்கு என்னன்னு நீங்கள் பார்த்துட்டு வந்து கிளாஸில் சொல்கிறீங்க. ஓகே, முள்ளம்பன்றி அப்படின்னா ஆங்கிலத்தில் என்ன எனக்கு வந்து சொல்லணும். அதுக்கப்புறம் 2-3 தடவை அது வந்து சொல்லி நீ என்ன சொல்லுது, ஏரியை சுற்றிட்டு வந்தீங்கன்னா உனக்கு விக்கல் நின்றுடும் சொல்லுது. ஆனால் அப்பமா விக்கல் நிற்கலை. கடைசியில் ஒரு யானை கிட்ட வருது. ஆனால் யானை என்ன பண்ணிச்சு, எதுவுமே பேசல, டகால்னு அது மூஞ்சில தண்ணி எடுத்து அடிச்சிச்சு. தண்ணி எடுத்து அடித்த உடனே இது அதில் என்ன ஆயிடுச்சு, அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதிர்ச்சின்னா என்ன அர்த்தம்? அதிர்ச்சிக்கு என்ன அர்த்தம் எனக்கு வந்து அடுத்த கிளாஸில் வந்து சொல்லுங்கள். அதிர்ச்சியில் அது என்ன பண்ணுச்சு, விக்கல் நின்று போச்சு. விக்கல் நின்ன உடனே அடுத்தப்பல என்ன வந்துச்சு? இப்போ தண்ணி பட்டதுன்னா என்ன வரும்? உங்களை திடீர்னு தண்ணி பட்டால் என்ன வரும்? பெரும்பாலானவங்களுக்கு தும்மல் வரும். அச்சு அச்சுன்னு தும்மல் வந்துச்சு. தும்மல் வந்த உடனே எப்படி நிறுத்துறது? அது அப்படி ஒரு சும்மா ஒரு கிண்டலாக அந்த கதையை முடிச்சிருக்கிறாங்க. புரியுதா? ஸோ இது பார்த்தீங்கன்னா தமிழ் ஸ்கூலோடைய 3வது வகுப்பு பாடம் இது. ஓகே, அந்த பாடத்துக்கான பயிற்சி. விடை எழுதுக. வரி குதிரைக்கு எந்தெந்த விலங்குகள் ஆலோசனை கூறின? நீங்கள் விடையெல்லாம் எழுத வேணாம், எனக்கு வாயில சொன்னால் போதும். அடுத்த கிளாஸில் நான் வந்து கேட்பேன். வரி குதிரைக்கு யார் யாரெல்லாம் அறிவுரைன்னா அட்வைஸ் கொண்டது அப்படின்னு சொல்ல, ஆலோசனையும் அட்வைஸ் தான். வரி குதிரைக்கு விக்கல் நிற்க குரங்கு என்ன வழி செய்து? குரங்கு இப்போது குரங்கு அவங்களே ஆன்சர் கொடுத்துட்டாங்க. ஒன்று அதில் ஒருத்தர் குரங்கு என்ன வழி சொன்னது அப்படின்னு கேட்குறாங்க. வரி குதிரைக்கு விக்கல் நிற்க யானை என்ன செய்தது? அது இன்னொரு ஆன்சர். யானை என்ன செய்தது? யானை வந்து என்ன பண்ணுச்சு? அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்துச்சு. அதிர்ச்சி வைத்தியம் சொல்லுவோம் நம்ம, ரைட்டா? வரி குதிரைக்கு விக்கலுக்கு பதிலாக என்ன வந்து விட்டது? கடைசியில் என்ன ஆச்சு? விக்கல் நின்று போச்சு. ஆனால் வேற என்ன வந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் எனக்கு வாயில் ஆன்சர் சொன்னால் போகிறோம், நீங்கள் எழுதிட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. இது ஹோம்ஒர்க் கிடையாது. அடுத்தது ரொம்ப பிடிச்சவ திருக்குறள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச திருக்குறள். காலத்தினால், காலத்தினால், காலத்தினால்னா என்ன அர்த்தம்? டைம்லி. செய்த, somebody is doing it. நன்றி, somebody is doing a favor, timely favor. Not just favor, it's a timely favor. சிறிது எனினும், சிறிதுன்னா ரொம்ப சின்னதாக இருந்தா கூட, சிறிது எனினும் ஞாலத்தின், ஞாலத்தின், ஞாலம்னா இன்னொரு உலகத்துக்கு இன்னொரு பேர் வந்து ஞாலம் அப்படின்னு சொல்லுவாங்க. உலகம்னா பூமி, எர்த்து எல்லாம். ஞாலம், ஞாலத்தின் மானப்பெரிது. மானம்னா மான, பாருங்க மூணு சுழினா மானனா it's bigger தேன், ஞாலத்தை விட ஒரு மிக மிக பெரியது. மானம்னா மிக மிக பெரியது, பெரியதுன்னு இருக்குது, மிக மிக பெரியது, மானப்பெரியது. ஸோ தக்க நேரத்தில் செய்த உதவி சிறிதென்றாலும் உலகில் பெரிதாகவே கொள்ளப்படும். இதுக்கு நீங்கள் எனக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொண்டு வரணும். வீட்டில் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன உதவி செஞ்சால் அது எந்த அளவுக்கு உங்களுக்கு அதை பாதிக்குது அப்படின்றத மாதிரி எனக்கு ஒரு இன்சிடென்ட்டு கொண்டு வந்து சொல்லணும். அது உங்களுக்கு ஹோம்ஒர்க். காலத்தினார் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிது. இப்போ நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ நம்ம தமிழ் பண்டிகை நடந்தது, ரைட்டா? நம்ம எல்லா தமிழ் திருநாள் பண்டிகை நடந்தது. அந்த நேரத்தில் எனக்கு வந்து சுதர்சனா வந்து கூட எனக்கு ஒட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணா, கரெக்டா? அது பிரிண்டிங் அடித்தது நான், எடுத்துகிட்டு வந்தது நான், எல்லாம் நிறைய வேலை நான் செஞ்சேன். ஆனாலும் அந்த இடத்துல சரியான நேரத்தில் எனக்கு வந்து அதை ஒட்டி அழகாக ஹெல்ப் பண்ணது வந்து அதுதான் பெருசு. அந்த நேரத்தில் அந்த ஹெல்ப் இருந்ததுனால தான் என்னால் அந்த பேனரை நான் பின்னாடி போட்ட முடிஞ்சுது. அதுதான் காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும். அந்த டைம்லேயே அந்த வந்து பண்ணா. அவள் வந்து விளையாடிட்டு இருந்தாலும் வந்து பார்த்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறா. ஸோ அதனால அது வந்து எனக்கு வந்து it was a greatest help. சரியா? அது மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் நீங்கள். ஓகே.